خلاص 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 جاهزة.
هذا كله ما يجي هذا.
جاهزة خلاص.
هذا كله ما يجي.
جبنة. جبن خلي فوق.
هذا مرجي باقي جبن.
جبن خلاص.
அராய்ஸில் வந்து மொத்தம் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து ஜீபன், இது வந்து இறைச்சி. வெறும் இறைச்சி மட்டும்தான் இருக்கும். நம்ம ஊரில் இறைச்சி ரொட்டின்னு சொல்லுவோம். இதை குபுசுக்குள்ளே வச்சு இங்கே அராய்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அரபி சொல்லுவாங்கல்ல, எதையுமே சுட சுட செய்யணும்னு, அது இதுதான். இப்போ பாருங்க, பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் வந்து அடுப்பு கறியில் சுட்டு சாப்பிட்டாக்கா அந்த மாதிரி டேஸ்ட்டு. அதான் மஷ்வியில் சுடுறதுங்கிறது. பார்த்துக்கங்க. இது மஷ்வின்னு சொன்னாக்கா அல் ஃபஹம், அதாவது பர்பிக்யூ மஷ்வி. அதாவது அல் ஃபஹம் சொன்னாக்கா இந்த அடுப்பு கறியில் சுடுறது. இதெல்லாம் அடுப்பு கறியில் எதுவுமே சுட்டாலும் நல்ல டேஸ்ட் தான். ஓகே நண்பா, நம்ம எல்லாரும் பார்த்துட்டோம். அவங்கள டிஸ்டர்ப் படுத்தக்கூடாது, அவங்க வேலையை செய்யட்டும். இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையும் பிளேட்டில் சேவ் பண்ணுறப்ப நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம வீடியோ போடுவோம். அப்படியே லைன்லேயே இருங்க. சும்மா கிரிச்சு கிரிச்சுன்னு இன்னைக்கு பார்ட்டியை முடிச்சிருவோம். எனக்கு இன்றைக்கி பார்ட்டின்னே தெரியாது. நம்ம பாஸ் சொல்லி தான் நம்ம இங்கே வந்தேன். பார்த்தாக்க இங்கே பார்ட்டி. பாஸ் சொன்னாப்புல வீட்டுக்கு போக வேணாம், சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாப்புல. அதனால தான் நான் வெயிட் பண்ணி நிற்கிறேன். சாப்பிட்டுட்டு அதுக்கு இடையில வீடியோவில் நம்ம போடுவோம். வெயிட் பண்ணுங்கள். இன்னைக்கு பர்பிக்யூ என்ஜாய் பண்ணுவோம். Happy Sunday. ரியாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே உள்ளுக்குள்ளே பேக்கிங் பண்ணி கொண்டு போவோம்.
نص عشان
அந்த சூடு போகாமல் அலுமினியம் ஃபோயிலால் மூடி வச்சுருவாங்க. அடுத்தது இது ரெடி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ரெடி ஆக இருக்குது. அதையும் ரெடி ஆனதுக்கு பிறகு இந்த அடுத்த சிக்கன் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. எப்படிங்க வேலை? சும்மா ஸ்பீடு அந்த மாதிரி டக்கு டக்குன்னு எடுத்துடணும். எடுத்துட்டா ஓகே. ஏன்னு கேட்டாக்கா சீக்கிரம் அந்தந்த டயத்துக்கு எடுத்துட்டு கருவிடும். Thank you. பிஸ்மில்லா.
بس
இது அடுத்து சிக்கன் டிக்கா.
هذا مال نص ها؟ أبو أبو.
சாப்பாடுகள் வேலை மும்முரமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கபாபை வந்து அடுப்பில் ஏற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து நம்ம பாய் குபுசு போட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம பங்க்ஸ் பாய் தான், பல நாள் நம்மளுடைய ஃப்ரெண்டு. சும்மா அந்த மாதிரி முன்பரமாக தட்டிக்கிட்டு இருந்தார். கபாபை அடுப்பில் ஏற்றிட்டு அடுத்து வந்து சிக்கனை வந்து எடுத்துட்டாங்க. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அதாவது இந்த மஷ்வி திஜாஜ், ஆமாம், அந்த ஃபுல் சிக்கனை தான் அதை வந்து அடுப்பில் வச்சு இது பண்ணுது, சுட்டது. ஆனாக்கா இதை வந்து சின்ன சின்ன பீஸாக தான் வெட்டி போடணும். ஏன்னு கேட்டாக்கா அவங்க வந்து ஃபுல்லாக எடுத்து கடிக்கிறதுக்கு அப்படி சாப்பிடவும் முடியாது. இந்த மாதிரி வெட்டி போட்டாக்கா ஒரு ஒரு பீஸாக அவங்க எடுத்துக்கிடுவாங்க. எடுத்து தட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இதுதான் வந்து ஷவாய் மஷ்வி சிக்கன், ஃபுல் சிக்கன். இதுக்கு மசாலா வந்து நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நம்மளோட இதில் தான் மிளகாவும் சேர்த்துக்கலாம், மிளகா சேர்க்காமவும் செஞ்சுக்கலாம். அது சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் மஷ்வி, திஜாஜ் மஷ்வி அலல் ஃபஹம் அப்படிம்பாங்க. திஜாஜ் மஷ்வி அலல் ஃபஹம் இது பேர். அதாவது அடுப்பு கறியில் சுடுறது திஜாஜ் மஷ்வி. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. தூக்குறதுக்கு எல்லாம் வெட்டி முடிச்சிட்டாப்புல. இதுதான், இது பேர் வந்து அராய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அராய்ஸ் லஹம். அராய்ஸ்லேருந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது, நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆமாம், இது வந்து அராய்ஸ் லஹம் ஹுபுஸ், அதாவது வந்து லெப்னான் ஹுபுஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹுபுஸ் வந்து பாக்கெட்டில் 5 பீஸ் இருக்கும். 5 பீஸில் உள்ள பாக்கெட்டை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் சைடில் வெட்டி அதை ஓப்பன் பண்ணிக்கிடுவாங்க. ஓப்பன் பண்ணி இந்த கபாபுக்கு இறைச்ச அந்த இறைச்சியை அது வந்து கொஞ்சம் ஹேமா மாதிரி செஞ்சு வச்சுக்கிடுவாங்க. குபூஸ்குள்ளே நம்ம வந்து ஒரு மெலிசான வச்சு அதை வந்து சுடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு தான் இந்த அராய்ஸ். அடுத்து கபாபு அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு, ரெடி ஆயிடுச்சு. அதாவது வந்து ரெடி ஆயிடுச்சு, ரெடி, ஓகே. இதை இப்போ வந்து சாப்பிட்றதுக்குள்ள பதத்துக்கு வந்துடுச்சு. ஏன்னா உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் அதோடைய கலரும் அதோடைய இது. ரொம்பவும் நம்ம வந்து கபாபை வந்து சுட்டுறக்கூடாது. சுட்டுறோம்னாக்கா அதில் உள்ள எண்ணெய் சத்துக்கள் போயிடும். அடுத்து அராய்ஸ், இதுதாங்க அந்த அராய்ஸ். நம்ம பார்த்தோம்ல குபுஸ்குள்ள அந்த இறைச்சியை வச்சு உள்ளுக்குள்ளே வச்சு மூணு நாப்பில் அது வந்து இப்போ அராய்ஸ் வந்து சுடுறதுக்கு நம்ம வந்து அந்த கம்பியில் வந்து அழகா 3 இது அடுக்கணும். ஒரு கம்பிக்கு வந்து 3 இதாக அடுக்கலாம், 6 இதாகவும் அடுக்கலாம். ஆமாம், சின்ன குபுசாக இருந்தால் 6 சைடு, இந்த சைடு 3, அந்த சைடு 3. இது நம்ம அடுக்கி பக்கத்தில் வந்து மெதுவாக வச்சு எடுக்கணும். அடுத்து பாருங்கள், கபாப் ரெடி ஆயிடுச்சு. கபாபுடைய பதம் வந்து ஓகே. இதை பாருங்கள், இந்த பதத்தில் தான் எடுக்கணும். நான் கபாப் நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டின சொன்னேன். அது எப்படின்னாக்கா ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. அதோட எண்ணெய் சத்து இறங்கிடுச்சுன்னா ரொம்ப காஞ்சி ட்ரையாக போகும். களி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். சில பேர் எண்ணெய் வேணாதவங்க நல்லா ட்ரை ஆகி காய வச்சு எடுத்து சாப்பிடுவாங்க. அதாவது வந்து நல்லா வேக வச்சு இந்த பாருங்க, இதில் வந்து எண்ணெய் பதம் இருக்குது பாருங்க. இப்படி தான் கபாப் இருக்கணும். அதுவும் சுட சுட சாப்பிடணும். ரொம்ப செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சூட்டோடு சாப்பிட்றது தான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கபாப் டேஸ்ட் பார்த்துருவோம். அடுப்புலேருந்து சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சுட சுட சாப்பிடணும். அதுதான் கபாபு. வச்செல்லாம் சாப்பிடக்கூடாது.
அடுத்து அராய்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அராய்ஸ் இதை வந்து நாலு பீஸாக கட் பண்ணணும். ஆமாம், இது நாலு பீஸாக கட்டி நம்ம எப்படி சிக்கனை வந்து ஃபுல் சிக்கனை எப்படி கட் பண்ணாப்லையோ அதே மாதிரி நாலு பீஸாக கட் பண்ணுவோம். இப்படி முழுசாக பெருசாக அப்படி சாப்பிட முடியாது. இந்த பாருங்க, இந்த சைஸுக்கு கட் பண்ணணும். எப்படி? இதுதான் அராய்ஸ். அராய்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நானும் டெலிஃபோனில் சொன்னேன், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி நான் டெலிஃபோனில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் இருந்தேன். இதுதான் கடைசி அராய்ஸ் சுடுறது. எல்லாமே ஏற்றிட்டோம் உள்ளுக்குள்ளே, வீட்டுக்குள்ளே ஏற்றியாச்சு. இப்போ அராய்ஸை உள்ளுக்குள்ளே கொண்டு போகிறோம்.
அராய்ஸில் வந்து மொத்தம் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து ஜீபனும் குதிராவும் போட்டது அராய்ஸு. இது ஒரு வெரைட்டி. இது வந்து இறைச்சி, வெறும் இறைச்சி மட்டும்தான் இருக்கும். நம்ம ஊரில் இறைச்சி ரொட்டின்னு சொல்லுவோம். இதை குபுசுக்குள்ளே வச்சு இங்கே அராய்ஸ்ன்னு சொல்கிறாங்க அரபிங்க. டேஸ்ட் பார்ப்போம். ஓகே, சூப்பராக இருக்குது. சொல்லுவாங்கல்ல, எதையுமே சுட சுட செய்யணும்னு, அது இதுதான். சுட சுட செய்யணும், சுட சுட சாப்பிடணும். ஓகே நண்பா, முடிச்சுக்கிறேன். வாங்க, நீங்கள் வாங்க, எங்களோட சேர்ந்து ஹாப்பி சண்டே அழகாக கொண்டாடுவோம். இன்னைக்கு பார்ட்டி. இவர் தான் மாஸ்டர், பெரிய மாஸ்டர். பார்த்தீங்களா? நண்பா, நமக்கு மேடம் வந்து சாப்பாடு டின்னர் கொடுத்துட்டாங்க, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அதை வந்து இப்போ காட்ட முடியாது, கையில் இருக்குது, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே நண்பா, நம்ம ஏற்கனவே சாப்பிட்டோம் இங்கே சுடுறப்பையே. இருந்தாலும் மாமா கொடுத்தாங்க, மேடம் நீ சாப்பிடு, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போ, நான் வந்து பாஸோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. என்ன சாப்பாடு இருக்குது, நீ வெறும் கையில் தூக்கி மூடி வச்சுக்கிட்டு நீ சாப்பாடு இருக்குது சாப்பாடு இருக்குன்னு தானே சொல்லிட்டு இருக்க, திறந்து காட்டு சேட்டை, நாங்களும் பார்க்கறோம் தானே நீங்கள் நினைக்கிறீங்க, காட்டிடுவோம். ஓகே. கொஞ்சம் அம்முசு, ஒரு கபாப், மூணு சிக்கன் டிக்கே, சலாத்தா வச்சாச்சு.
பார்த்தாச்சா? இந்த சேட்டை எல்லாமே எவிடன்ஸோட தான் காட்டுவான். ஓகே நண்பா, ஓகே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். يلا مع السلامة, good night, see you again இன்ஷா அல்லாஹ். I love you. Hi நண்பா, இன்னைக்கு பார்பிக்யூ பார்ட்டி எல்லாத்தையும் கவர் பண்ணேன். எல்லாம் நம்முடைய பழைய ஃப்ரெண்டுகள், அதாவது நம்ம ஃபேமிலிக்கு, முழு ஃபேமிலிக்கும் இந்த டீமு தான் வந்து பார்பிக்யூ போடுவாங்க. Kebab, chicken tikka, mutton tikka and அராய்ஸ், ரியாஷ், வேற என்ன, வேற வந்து அராய்ஸ்லேயே வந்து டபுள் ரெண்டு வெரைட்டி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஜீபனு, குதுரா அண்டு மட்டன். இது வந்து அராய்ஸ். அராய்ஸ்ன்னு சொன்னாக்க குபூஸ்குள்ள வந்து இறைச்சியை வச்சு சுடுறது தான் அது அராய்ஸும்பாங்க. அடுத்து ரியஷ். ரியஷ்ன்னு சொன்னாக்கா ஆட்டோடைய சாப்ஸ் சைடு, அதை தட்டி செய்வாங்க. அது வந்து அதுக்கு வந்து மசாலா ஒன்றும் போடுறது கிடையாது, ஒரே ஒரு மசாலா தான், உப்பு, மிளகுத்தூள். அது ரெண்டையும் மேலே தூவி விட்டு நம்ம வந்து அந்த அடுப்பு கறியில் நம்ம சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி டேஸ்ட்டு. இதெல்லாம் சாப்பிட்டு ஒரு காலத்தில் கடையில் செஞ்சு எல்லாம் அப்பப்போ. இப்போ இதெல்லாம் வந்து எனக்கு வந்து எப்பயாவது சாப்பிட்றப்ப எனக்கு அதிசயமாக தெரியும். அப்போ நான் கடையில் வந்து நான் வேலை பார்க்குறப்ப, இந்த வேலையை செய்கிறப்ப எனக்கு ஒரு கணக்கே இருக்காது இந்த சாப்பாடை பற்றி. ஆனால் அதை விட்டுட்டு வந்து பல காலம் ஆனதுக்கு பிறகு இப்போ வந்து இடைக்கு இடை நம்ம வீட்டில் பார்ட்டி நடக்கிறப்ப இது எல்லாம் சுடுறப்ப எனக்கு வந்து அந்த மலரும் நினைவுகள் வரும். எனக்கு வந்து அந்த நினைவுகள், கடையில் வேலை பார்த்த நினைவுகள் வரும். என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வந்து கடை, இந்த ரெஸ்டாரண்ட், இந்த பார்பிக்யூவில் தான் நான் ஆரம்பித்தேன். அதனால எனக்கு அந்த நினைவுகள் வர்றதுனால நான் சொல்கிறேன். எனக்கு கபாப் ஐட்டம், பார்பிக்யூ ஐட்டம்னு எனக்கு தெரியும், அதனால சொல்கிறேன். ஓகே நண்பா, இன்ஷா அல்லாஹ், see you tomorrow. எல்லாரும் மீட் பண்ணணும் பழைய நண்பர்கள் எத்தனையோ மாதத்துக்கு பிறகு. எங்கள் வீட்டில் வருஷத்துக்கு எப்படியும் ஒரு நாலஞ்சு வாட்டி கூட இந்த பார்ட்டி செஞ்சுருவாங்க. இனி வர குளிர் காலம், அடிக்கடி நம்ம வீட்டில் பார்ட்டிகள் வரும். இனிமேல் வருவாங்க, பார்த்துக்கலாம், மீட் பண்ணலாம். சாப்பாடு நல்லா அந்த மாதிரி சூப்பராக இருக்கும், குறைஞ்ச ரேட்டில், ப்ரைஸில். ஏன்னா நம்ம ஃபேமிலி அடிக்கடி இவங்களுடைய கஸ்டமர், அதனால குறைஞ்ச ரேட்டே போடுவாங்க. அவ்வளோதுக்கு ஒன்றும் ரொம்பலாம் போட மாட்டாங்க. நிறைய இடங்கள்ல குவைத்தில் வந்து நிறைய இடங்கள்ல பார்பிக்யூ ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஆனாக்கா இவங்க தான் நம்மளை வந்து கண்டினியூவாக நம்ம வீட்டில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பல வருஷமாக நான் பார்க்குற காலத்துலேருந்து. ஓகே நண்பா, see you, good night. உங்கள் Settai traveller. சேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே லைக் பண்ணிக்கங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை எனக்கு தாங்க. Thank you so much. இன்னும் பல பல வீடியோவில் போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பா, see you, good night.